தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறை வசனங்கள் 6 முதல் 11 முடிய. ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அங்கே வல கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன், ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன்: ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா? உயிரை காப்பதா, அழிப்பதா? எது முறை என்று கேட்டார். பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. அவர்களோ கோப வெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 23ஆம் வாரம் செப்டம்பர் 9ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்று நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வழக்கம் போல் எப்பயும் போல் என்ன பண்ணுவார்? தொழுகை கூடத்தில் போய் கற்பித்துட்ருப்பார். ஓகேங்களா? தொழுகை கூடத்தில் போயிட்டு மக்களுக்கு எது நல்லது, எது கெட்டது, எது கடவுளுக்கு பிடிக்கும், எது கடவுளுக்கு பிடிக்காது, எந்த கட்டளையை மீறினா அது பாவம், என்ன பண்ணுனா அது பாவம் இல்லை, ஓகேங்களா, அதெல்லாம் கற்பித்து வந்துட்டுருக்காரு. ஓகேங்களா? அப்படி கற்பித்துட்டு இருக்கும்போது நிறையா நோயாளிகளும் வரும்போது என்ன பண்ணுவார்? குணப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி டைமில் தான் கை சூம்பிய ஒரு ஆள் வர்றாரு. ஆனால் அன்றைக்கி என்ன நாள்? ஓய்வு நாள். ஸோ ஓய்வு நாளில் வந்து, ஓய்வு நாள் எப்பயுமே யாருக்குரியது? ஆண்டவருக்குரியது, கடவுளுக்குரியது தான் ஓய்வு நாள் எப்பயுமே. ஓகேங்களா? அந்த ஓய்வு நாளில் நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு ரூல். ஏன்னா அதனால் கடவுளுக்குரியது, நீ கடவுளுக்காக மட்டும்தான் உழைக்கணுமே தவிர வேறு யாருக்காகவும் உழைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நாளில் ஏசப்பா வந்து என்ன பண்ணுறாரு? கை சூம்பிய ஒருத்தனோட நோயை வந்து குணப்படுத்துகிறாரு. கையை குணப்படுத்தி சரி பண்ணுறாரு. ஏன்னா மக்களுக்கு புரியல, இவர் நல்லது செய்கிறாரு, அது வந்து ஒரு அதுவும் கடவுளுடைய வல்லமை அதில் பொதிந்திருக்குதுங்கிறத தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டுங்களா? ஓய்வு நாளை உண்டாக்குனது யார்? கடவுள். அதை பின்பற்ற சொன்னது யார்? கடவுள். அந்த கடவுளே பூமியில் வந்து ஒரு மனிதனாக பிறந்து ஒரு அதிசயம் செய்து பல நோய்களை குணப்படுத்துகிறாரு. அப்படிங்கும்போது அதை போய் இவனுங்க எதிர்த்து நிற்கிறானுங்கன்னா இவனுக்கு எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருப்பான்னு நினச்சி பாருங்கள். எவ்வளோ பெரிய ஒரு அறிவிலிகளாக ஒரு மடைமை தன்மையோடு வாழ்ந்துருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள்.
ஓகேங்களா? அதே மாதிரி செயல்களை தான் நம்மளும் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறோம். ஓகேங்களா? எது கரெக்டான விஷயமோ அதை நோக்கி செல்லாமல், எது ஒன்றுத்துக்கு உதவாதோ, எது ஒரு யூஸ்லெஸ்ஸான விஷயமோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். ஓகேங்களா? நம்முடைய நேரங்களை வந்து நம்ம எது எதுலையோ செலவு பண்ணுறோம். ஆனால் எது முக்கியமானதோ அதில் செலவு பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இந்த ஓய்வு நாள் அப்படி ஒரு நாள் அப்படிங்கும்போது ஒரு டே டைம் அப்படிங்கிறதுனால அந்த டைமை நான் சொல்ல வரேன், நேரத்தை சொல்கிறேன். ஸோ நம்முடைய நேரத்தை வந்து நாம் எது எதுக்கு செலவு பண்ணணுமோ அது எதுக்கு செலவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு வேறவங்க பண்ணுறதுல குற்றம் கண்டுபிடிக்கிறது, இது அப்படி பண்ணியிருக்கணும், ஏன் இப்படி பண்ணாங்க, எப்படி இப்படி பண்ணலாம், இன்றைக்கி எப்படி நீ இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது. சில பேர் அந்த வெள்ளிக்கிழமை கறி சாப்பிட்றது எதுக்கு நீ சாப்பிட்ட அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில தேவையில்லாத விஷயங்களை தான் நோண்டுறமே தவிர, ஏன் வெள்ளிக்கிழமை நீ ஏழைகளுக்கு உதவி செஞ்சியா செஞ்ச? ஸோ கறி சாப்பிடாம ஒருத்தன் உதவி செய்யாமல் இருக்கிறது வேறு, கறி சாப்பிட்ற ஒருத்தன் கூட அன்றைக்கி போய் யாருக்காவது உதவி செய்யலாம். ஸோ அப்போ யார் உயர்ந்தவன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஓகேங்களா? ஏசப்பா இதை தான் சொல்ல வர்றாரு. ஸோ மடமைத்தன்மை, மூட நம்பிக்கைகளை விடுத்து நாம் என்ன பண்ணோம், இயேசு காட்டிய அழகிய அன்பான வழியில் நடந்தோம்னா கண்டிப்பாக கடவுளுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். கடவுளுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார், நம்மளை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே இருப்பார். அதுக்கு எந்த ஒரு தடையும் வராது. சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.